ராகு வந்து லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அதிகப்படியாக கொடுக்கும். ஆனா ஆன்மீக விஷயங்கள்ல பெருசா நாட்டத்தை கொடுக்காது. ஸோ லௌகீக விஷயங்கள்னா என்ன? வாழ்க்கைக்கு நம்ம இப்போ என்ன தேவை அப்படின்னா பணம் தேவை, ஒரு நல்ல பேர் தேவை, புகழ் தேவை, நல்லா வந்து வருமானம் தேவை, ஸோ இருக்கிறதுக்கு நல்லா வீடு தேவை. அதே மாதிரி ராகு வந்து ஒரு போகக்காரகன். ஸோ அதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு அந்த ராகு தசையில அதிக வாய்ப்பு கொடுக்கும். ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் போய் பார்த்ததே கிடையாது அப்படின்னா அவர் அதே ராகு தசையில பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவார். ஒருத்தர் வந்து வாழ்க்கையில ஃப்ளைட்டையே பார்த்தது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ராகு தசையில அப்பப்போ ஃப்ளைட்லேயே பிரயாணம் பண்ணிட்டு வராமல் வாய்ப்புகள் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்க்கையில அதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த விஷயம் என்னன்னு கூட தெரியாது, அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட அனுபவிக்கிறதுக்கு அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை கொடுக்கும் அதே ராகு தசை.